இங்கே பாருங்க, இது வந்து குபேரன் பொக்கிஷ பெட்டின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் ராஜாக்கள்லாம் இதை வச்சுருப்பாங்க, நமக்கே தெரியாது. இது வந்து நம்ம வீட்டில் இருக்கிறனால இத்தினூண்டு இருக்குது, ஆனால் இதை விட பெருசாக இருக்கும். பொக்கிஷ அறைன்னு வச்சுருப்பாங்க அவங்கெல்லாம். நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்த பொக்கிஷ பெட்டியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம், ஓகேங்களா? இப்போ இது பாருங்க, இதில் வந்து கண்ணாடி இருக்கும். அது தவிர பாருங்க ரெட் கிளாத்து, இது வந்து attraction of money red cloth. இதுக்குள்ளே நீங்கள் ஒரு க்ரீன் கிளாத் ஒரு சின்ன பீஸும் எல்லோ கிளாத்து கூட நீங்கள் வச்சுக்கலாம். இதுக்குள்ளே வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னாக்கா, நான் காமிக்கிற பொருட்கள் எல்லாம் வச்சுட்டு இது வந்து நம்ம கோவிலில் வச்சு எல்லாம் எனர்ஜைஸ் பண்ணினது. இது நான் அந்த ஃபோட்டோஸ் கூட போடுறேன் நான் உங்களுக்கு. ஒரு ஜாதிக்காய், அப்புறம் முழு பாக்கு பாருங்க, முழு பாக்கு ஒன்று, வசம்பு, ஒரு மாதுளங்குச்சி, மஞ்சள் துண்டு, ஏலக்காய், 2 கிராம்பு, பச்சை கற்பூரம். இது பாருங்க, நீங்கள் இங்கே இதில் பாருங்க, இப்படி போட்டுருங்க. இதெல்லாம் ஒரு சைடாக ஒதுக்கி வச்சுக்கோங்க, உங்களோட இஷ்டம். அந்த பூ போட்டிருக்கிறது இதெல்லாம் நான் வந்து பூஜை பண்ணி வாங்கிட்டு வந்ததுனால இதில் வந்து 1 ரூபாய் காயினோட இருக்குது, ஓகேங்களா? அதை தவிர நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, நம்ம ஸ்டோன்ஸு நான் காமிச்சேன் பார்த்தீங்களா உங்களுக்கு ஸ்டோன்ஸு, அந்த ஸ்டோன்ஸையும் இதில் வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. இந்த பெட்டி வந்து எனர்ஜைஸ் பண்ணினது. இது மேலே நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச பணத்தை வச்சுட்டே வாங்க, அது எடுக்கவே எடுக்காதீங்க, இது வச்சுட்டே வாங்க. இது 100% வந்து இந்த பெட்டி வந்து பணத்தை ஈர்த்துக்கும். இது நல்லா எனர்ஜைஸ் பண்ணி பூஜை பண்ணினது. இதில் இருக்கிற ஸ்டோன்ஸு, இந்த பாசிட்டிவ் எனர்ஜி எல்லாமே வந்து உங்களுக்கு முடிஞ்சதுனாக்கா அந்த ஆந்த மேலே வாகனம் பண்ணுற லக்ஷ்மியை கூட இங்கே நீங்கள் ஒரு சின்னதாக பீஸ் ஒட்டிக்கலாம், வேணும்னா ஒட்டிக்கோங்க. அப்படி இல்லைனாலும் நீங்கள் மொத்தமாக அது வைக்கிற இடத்துல வெளியில் பக்கமாக கூட ஒட்டிக்கலாம். இது அப்படியே நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வாங்க இந்த பெட்டியை. இது பாருங்க, இதுக்கு லாக்கு கூட இருக்குது. நீங்கள் இங்கே சின்னதாக பூட்டு கூட போட்டுக்கலாம். இது வந்து டீ குட்டு, ரோஸ் வுட்டு, அதுக்கப்புறமா வந்து சாண்டில்வுட், ரெட் சாண்டில்வுட்டோட இது பண்ணினது. இதுக்குள்ளே வந்து நான் ஒரு சாண்டில் பீஸ் கூட போட்டுக்கலாம். நீங்கள் சாண்டில்வுட் பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது கூட வந்து போட்டுக்கலாம். அதுக்கு மேலே வந்து பணத்தையும் வச்சுக்கலாம். இங்கே பாருங்க, நான் வந்து மயிலிறகும் போடுறேன் அதில். அதுக்கப்புறம் வந்து கேஷ் வந்து நீங்கள் தாராளமாக வந்து என்ன வேணாலும் வைக்கலாங்க, 10 ரூபா கூட வைக்கலாம். இங்கே பாருங்க, அப்படியே போட்டுருங்க. நீங்கள் எண்ணிட்டெல்லாம் உட்காந்துருக்க வேண்டாம். இது எண்ணிட்டு உட்காந்துருக்கிறதுலலாம் பிரயோஜனமே கிடையாது. கேஷ் போட்டுட்டு நான் வந்து இதில் ஒரு சாண்டல் பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது கூட நான் இதில் போட்டேன். பாருங்கள், இது இவ்வளோ தான். இந்த பெட்டியில் நீங்கள் வர்றதுக்கு பணத்தை போட்டுவாங்க, எண்ண வேண்டிய தேவையே கிடையாது. அது பாட்டுக்கு வந்து பணத்தை ஈர்த்துக்கும். இந்த கண்ணாடியில் வந்து நீங்கள் பார்க்கும்பொழுது பணம் வந்து டபுள் ஆகிறதுக்கு தான் அந்த கண்ணாடியை ஆக்சுவலாக அந்த கண்ணாடி அதில் வச்சுருக்கிறதுக்கு ரீசனு பணம் வந்து டபுள் ஆகிறதுக்கு. பணம் வந்து உங்களுக்கு பண வளர்ச்சி அதிகமாகும். இதோட பாசிட்டிவ் எனர்ஜி வந்து ரிஃப்ளெக்ட் ஆகிறதுக்கு தான் அந்த கண்ணாடி அதில் வச்சுருக்கிறது. இது ரொம்ப நல்ல பயங்கர எஃபெக்டிவாக இருக்கும். இதோட விலை வந்து 5500 ரூபாய் ப்ளஸ் கொரியர் சார்ஜு. வீட்டில் இருக்கிறவங்க யார் பணத்தை மட்டும் ஒருத்தர் ஹேண்டில் பண்ணால் வேறு யாரும் அதை தொடக்கூடாது. யார் வேணாலும் இதை வந்து வச்சுக்கலாம் வீட்டில். பரம்பரை பரம்பரையாக இதை வந்து நீங்கள் கொடுத்துட்டு வரலாம். ரொம்ப அதிர்ஷ்டமாக இருக்கும் இந்த பெட்டி உங்கள் வீட்டில் இருந்ததுன்னாக்கா. நீங்கள் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு எல்லா விவரமும் உங்ககிட்ட பேசிட்டு சொல்கிறேன். ஓகேங்களா?